ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு அரசு தேர்விற்கான முக்கியமான வினாவிடைகள். ஓகேவா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மௌரிய பேரரசோட முடிவு, கடைசி பக்கம் வந்தாச்சு. அதை நல்லா படிச்சீங்கனாலே சக்ஸஸ் ஆயிடலாம். ஓகேவா? இப்போ முதல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மௌரிய பேரரசின் காலத்தில் இறக்குமதி செய்த பொருட்கள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. குதிரைகள், தங்கம், கண்ணாடி பொருட்கள், பட்டு, அனைத்தும். இதில் மௌரிய பேரரசோட காலத்தில் இறக்குமதி செய்த பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே அடங்கும். அப்போ ஆப்ஷன் இ அனைத்தும் அப்படிங்கிறது தான் என்னது ஆன்சராக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. மௌரிய பேரரசின் காலத்தில் முக்கிய இறக்குமதி பொருட்கள் குதிரைகள், தங்கம், கண்ணாடி பொருட்கள், பட்டு. இது எல்லாத்தையும் மொத்த ஆப்ஷனாக ஆப்ஷன் இ கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய நகரமான ராஜகிருகத்தின் தற்போதைய பெயர் என்ன? அதாவது பண்டைய நகரமான ராஜகிருகம், அந்த ராஜகிருகத்தோட தற்போதைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜ்கிர், ராஜகிரகம், ராஜகிரகா, அனைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல பண்டைய நகரமான ப ராஜகிருகத்தின் தற்போதைய பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ ராஜ்கிர் அப்படிங்கிறது தான் ராஜகிருகத்தின் தற்போதைய பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? பண்டைய நகரமான ராஜகிருகத்தின் தற்போதைய பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ ராஜ்கிர் அப்படிங்கிறது தான் தற்போதைய பெயராக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ரெண்டாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராஜ்கிர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பாடலிபுத்திரம் நகரத்தின் தற்போதைய பெயர் என்ன? அதாவது பாடலிபுத்திரத்தோட தற்போதைய பெயர், அந்த பாடலிபுத்திரம் இதெல்லாம் புத்த மாநாடு ந- நடைபெற்ற இடம். ஓகேவா? அப்போ இந்த நகரங்களோட தற்போதைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாவனா, பாடலி நகர், பாட்னா, அனைத்தும். மொத்தமாக ஒரு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் பாடலிபுத்திரத்தோட தற்போதைய பெயர் அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி பாட்னா. பாடலிபுத்திரம் தற்போதைய பெயர் பாட்னா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? பாட்னா தான் இதில் பாடலிபுத்திரத்தோட தற்போதைய பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னா, நாலாவது கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கலிங்கம் நகரத்தின் தற்போதைய பெயர் என்ன? அதாவது கலிங்க நகரத்தோட தற்போதைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாட்னா, ஒடிசா, ராஜ்கிர், அனைத்தும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் மூணு ஆப்ஷன் ஏரியா பேர் கொடுத்துட்டு அதை மொத்த ஆப்ஷனாக ஒன்று கொடுத்துருக்காங்க. கலிங்கம் நகரத்தின் தற்போதைய பெயர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன ஆன்சராக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது பாட்னா பா- பாடலிபுத்திரத்திற்கு, ராஜ்கிர் ராஜகிருகத்துக்கு. அப்போ கலிங்கத்தோட நகரத்தோட கலிங்க நகரத்தின் தற்போதைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒடிசா. கலிங்க நகரத்தின் தற்போதைய பெயர் ஒடிசா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி தான் ஆன்சராக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, எது பழங்காலத்தில் கட்டப்பட்ட தொடர்ச்சியான பல கோட்டை சுவராகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பழங்காலத்தில் கட்டப்பட்ட கோட்டை சுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல கோட்டை சுவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது தஞ்சை பெரிய கோவிலா, டேவிட் கோட்டையா, சீன பெருஞ்சுவரா, கஜுராகோவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த நாலு ஆப்ஷனில் கோட்டை சுவர்னா நம்மளுக்கு இதுலேயே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. சுவர்னு ஒரு ஆன்சர் வந்திருக்கு. அப்போ நம்ம இதில் டேலண்டாக என்ன செய்யணும்? ஆப்ஷன் கண்டுபிடிக்கணும். தஞ்சை பெரிய கோவில், டேவிட் கோட்டை, சீன பெருஞ்சுவர், கஜுராகோ. அதில் ஆப்ஷன் சி சீன பெருஞ்சுவர் பழங்காலத்தில் கட்டப்பட்ட தொடர்ச்சியான பல கோட்டை சுவராகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஐந்தாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சீன பெருஞ்சுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சீன பெருஞ்சுவரை இணைத்தவர் யார்? அதாவது இந்த சீன பெருஞ்சுவரை இணைத்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சீன பெருஞ்சுவரை எந்த நூற்றாண்டுல யார் இணைச்சா, எந்த மன்னர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சீன மன்னர் சின்சி குவாங், குன்சி, புத்தர், மேற்கண்ட அனைவரும். இதுல ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சின்சி குவாங் அப்படிங்கிறவர் தான் என்ன செஞ்சிருக்காரு, சீன பெருஞ்சுவரை இணைத்தவர் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் இதுல ஆன்சர். ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா எந்த நூற்றாண்டில் வட எல்லை பாதுகாப்பிற்காக சீன பெருஞ்சுவர் இணைக்கப்பட்டது? அதாவது எந்த நூற்றாண்டுல வட வட எல்லை பாதுகாப்புக்காக சீன பெருஞ்சுவர் என்ன செய்யப்பட்டிருக்கு, இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஒன்றாம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு நான்காம் நூற்றாண்டு. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல எந்த நூற்றாண்டுல வட எல்லை பாதுகாப்பிற்காக சீன பெருஞ்சுவர் இணைக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு. இந்த மூன்றாம் நூற்றாண்டுல தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வட எல்லை பாதுகாப்பிற்காக சீன பெருஞ்சுவர் இணைக்கப்பட்ட நூற்றாண்டு ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்காங்க. அப்போ ஏழாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், மூன்றாம் நூற்றாண்டு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒலிம்பியாவின் சியஸ் கோவில் எங்கு உள்ளது? இங்கிலாந்து, கிரீஸ், சீனா, அமெரிக்கா. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல ஒலிம்பியாவோட சிஎஸ் கோவில் அப்படின்னு இது உலக அதிசயத்துல ஒன்று. ஓகேவா? அப்போ இந்த ஒலிம்பியாவோட சிஎஸ் கோவில் அப்படிங்கும்போது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து, கிரீஸ், சீனா, அமெரிக்கா. அந்த நாலு ஆப்ஷன்ல பார்க்கும்போது ஆப்ஷன் பி கிரீஸ், அந்த நாட்டில் தான் என்ன இருக்கு, சிஎஸ் கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒலிம்பியாவோட சிஎஸ் கோவில் கிரீஸ் நாட்டில் அமைந்துள்ளது அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று எது? அதாவது பண்டைய உலகத்துல ஏழு அதிசயங்கள்ல ஒன்றா எது அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
Sivan ஆலயம், ஜப்பான், சிஎஸ் கோவில், அனைத்தும். இந்த அனைத்துமே ப உலக அதிசயங்களில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதில் எது ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று ஆப்ஷன் சி சிஎஸ் கோவில். இந்த சிஎஸ் கோவில் அப்படிங்கிறது தான் என்னது? பண்டைய உலகின் ஏழு அதிசயங்கள்ல ஒன்றா இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இங்கே கொடுத்துருக்குது அது மட்டும்தான். அப்போ ஆப்ஷன் சி சிஎஸ் கோவில் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இகாலிட்டேரியன். இகாலிட்டேரியன் என்பதன் பொருள் என்ன? இந்த இகாலிட்டேரியன் என்பதோட பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சமத்துவம், மடாலயம், ஆய்வுக்கட்டுரை, அனைத்தும். நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல இகாலிட்டேரியன் அப்படிங்கிறதோட பொருள் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த இகாலிட்டேரியன் அப்படின்னா என்ன மீனிங்ஸு அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ சமத்துவம். இந்த சமத்துவம் அப்படிங்கிறது தான் இகாலிட்டேரியன் அப்படிங்கிறதோட மீனிங்ஸாக சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அப்போ இகாலிட்டேரியன் சமத்துவம் என்ற பொருளை தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? பத்தாவது கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ சமத்துவம் அப்படின்னு சொல்லி தந்திருக்காங்க. அடுத்து பதினொன்றாவது கொஸ்டின், சிஎஸ் கோவில் எந்த நூற்றாண்டு கட்டப்பட்டது? அதாவது இந்த சிஎஸ் கோவில் எந்த நூற்றாண்டு கட்டப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஐந்தாம் நூற்றாண்டு, கிமு நான்காம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு. அதாவது நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஐந்தாம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு நான்காம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு, கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு இரண்டாம் நூற்றாண்டு. இதில் சிஎஸ் கோவில் எந்த நூற்றாண்டுல கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொது ஆண்டு கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஐந்தாம் நூற்றாண்டு. அதாவது கிமு பொது ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு ஐந்தாம் நூற்றாண்டுல சிஎஸ் கோவில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.